ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே மூணு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை பதிமூணு லட்சம் மட்டுமே நீங்கள் நேரில் வந்து எடுத்து பாருங்கள் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனரிடமே சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் வில்லங்கம் எதுவும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து சொத்துதாங்க இது குடியிருப்புக்கு அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது இதுபோல் லேண்ட் வீடியோ பார்க்குறதுக்கு இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ